இதுதான் நான் இருக்கிற ஒரு தெருவு, மூர்த்தி நகர், பொய்கை. இந்த பாருங்கள், இங்கே இருக்கிற பிளாட்டெல்லாம் எங்கள் அப்பா எங்கள் அம்மா கையெழுத்து இல்லாத திருட்டு ஃபோர்ஜரி பத்திரம் ப்ரிப்பேர் பண்ணி இந்த பிளாட்டு க விற்று இங்கெல்லாம் அல் எல்லாருமே வீடு கட்டினிருக்காங்க. கடைசியாக பார்த்தாக்கா இங்கே வந்து நானும் இங்கே தான் இருக்கேன். இந்த வீடு கட்டினிக்கிறவங்கெல்லாம் ஃபோர்ஜரியில் வந்ததுனால எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை கொலை பண்ணியிருக்காங்க. இதுக்காக என் ரெண்டு அண்ணனையும் கொலை பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு அண்ணனுக்கு உரிமை இல்லை, எங்கள் அப்பா அம்மாவுக்கு கையெழுத்து போடாத விற்றுட்ருக்காங்க. ஸோ இந்த திருட்டாட்டமாக பிளாட் வாங்கி வீடு கட்டின்னு வந்த இந்த கூலி படைங்க வந்து என்ன பண்ணுறாங்க, டெய்லியும் நான் போகும்போது வரும்போது முன்னே போகும்போது பின்னாடி கல் அடிப்பாங்க. காரணம் என்னன்னாக்கா எல்லாமே திருட்டாட்டமாக வீடு கட்டின்னு இருக்காங்க. ஸோ இந்த நிலமையில பாருங்கள், சில நேரத்தில் மரத்துக்கிற பொடி தூவி கூட பின்னாடி வந்து அடிப்பாங்க. இதே இடத்துல இந்த எம்சி ரோடு போய்க்கையே இதே இடத்துல இந்த இடம் கிராஸ் ஆன உடனே எப்படி தான் அடி விழுந்ததோ தெரியாது. காரணம் இதை மூலிமா வந்து பொடி இந்த அனத்தசியா பொ அனத்தசியா குளோரோஃபார்ம் இதை மூலிமா இந்த சந்து பாத்ரூம் வழியாக கொட்டுவானுங்க. நாலு பக்கம் ஆள் ஆளுங்க ஆள் வச்சுட்டு. ஸோ இந்த இடத்துல வரும்போது கண்ணாமயமாக வந்து அடிச்சிட்டு போகிறதுக்கு காரணமே இந்த பாத்ரூமோட இது தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த பாத்ரூமில் பாருங்கள், இ இங்கே ஒரு கார் வந்து என்னை வந்து பர்மனெண்ட்டாக இங்கே ஒரு கார் வந்து நி நிப்பாட்டிருப்பாங்க பாருங்கள். இந்த பாத்ரூமில் வந்து என்னை அடிக்கிறதுக்காக இது பாருங்கள், ஒரு ஜென்ஸுன்னா கையை எட்டும், கையை எட்டும் பாருங்கள் பாருங்கள். இரும்பு இரும்பு குழல், இரும்பு ராடு அடித்தோடனே பொட்டுன்னு சவரணும். இல்லை, இதுவும் இரு இரும்பு ராடு. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் பொடியை தூவி என்னை அடிச்சுட்டு லாஸ்ட்டில் ஆக்சிடென்ட்னு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, மொத்தமே ஃபோர்ஜரி வந்து எங்கள் அப்பா அம்மா கையெழுத்து போடாத இந்த இடமே விற்று இருக்கிறதுனால எங்கள் அப்பா அம்மாவை அடித்து தான் கொலை பண்ணாங்க. பட் இப்போ என்ன துரத்தின்னு வர்றாங்க. ஏன்னா திருட்டமாக வீடு கட்டிக்கிறவங்க அத்தனை பேரும் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒவ்வொரு குடும்பத்தில் பெரியவங்க முதல் சின்னவங்க வர என்னை வந்து தொட்டின்னு வராங்க. தொட்டின்னு வந்து பின்னாடி நிறைய முறை தாக்கியிருக்காங்க. நேற்று நைட்டு கூட இந்த இடத்த விட்டு நான் கிளம்பி போகும்போது அடிக்கும்போது தெரியாது, அதாவது மரத்துக்கிற பொடி தூவி பின்னாடி இருந்து அடிப்பானுங்க. மண்டை மேலே எப்படி அடிச்சானுன்னு தெரியாது. வீட்டாண்ட போன பிறகு தான் அந்த வலியே வந்தது. ஸோ இது மாதிரி ஃபோர்ஜரியில் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ப்ரிப்பேர் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, இதுக்குன்னு ஒரு கேங் இருக்காங்க. அந்த கேங்கு வந்து இது மாதிரி தான் இந்த அனத்தசியா குளோரோஃபார்ம் கொடுத்து அந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்களை முன்னாடி போகும்போது பின்னாடி அடித்து கொலை பண்ணுவாங்க. இதே மாதிரி தான் எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் இதே பவுட்ரு தூவி தான் அடி அடி அடின்னு அடித்து கொலை பண்ணாங்க. பத்து வருஷமாக எங்கள் அம்மாவுக்கு ஒவ்வொரு முதுகு தண்டியும் உடச்சி கடைசியில் கொலை பண்ணாங்க. சந்தேகம் வராத மாதிரி எல்லாம் சிஎம்ஸ் ஹாஸ்பிட்டலில் ரிப்போர்ட் இருக்குது. ஸோ.